Welcome to Aanjaneya Vilas. எல்லோரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம கத்திரிக்காயை வச்சு சுவையான பைங்கன் கா பர்த்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, ரைஸுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் மசாலா தான் இது. நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பைங்கன் கா பர்த்தா பண்ணுறதுக்கு பெரிய கத்திரிக்காயை 4ஆவோ 5ஆவோ ஸ்லிட் பண்ணிக்கணும். ஃபுல் நறுக்கிடக்கூடாது, கத்தியால் உள்பக்கமாக கீறிக்கணும், அவ்வளோதான். அந்த கீறின பக்கம் வழியாகவே உள்ள பூச்சி எதுவும் இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பூச்சி இல்லைங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம கண்டினியூ பண்ணணும். இப்போ அதில் வந்து பச்சை மிளகாயும் வெள்ளைப்பூடு பல்லும் உள்ளே வைக்க போகிறோம் அந்த ஸ்லிட்ஸில். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா வச்சுக்கோங்க. பச்சை மிளகாயும் பூண்டும் நல்லா உள்ளே தள்ளி வச்சுருங்க, கையால் நல்லா அமுத்தி விட்டுருங்க. ஏன்னா நம்ம இதை அடுப்பில் வச்சு வாட்டும்போது ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயும் பூண்டும் கரிஞ்சு போயிடும். அது கரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம நல்லா உள்ளே சொருகி வச்சிடணும். இப்போ அது மேலே எண்ணெய் தடவிக்கோங்க கத்திரிக்காய் மேலே. இதை அடுப்பு மேலே ஒரு கிரில் வச்சு அதில் வச்சு சுட்டு எடுக்க போகிறோம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் ஈவனாக சுடணும், நல்லா உள்ளே வெந்து வரணும். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிப்போம். இந்த ஒரு கத்திரிக்காய்க்கு வந்து நம்மளுக்கு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போதும். எல்லாத்தையும் நல்லா பொடிசாக நறுக்கிக்கணும். இப்போ வெங்காயத்தை நல்லா முடிஞ்ச வரைக்கும் பொடிசாக நறுக்கிக்கோங்க. இதுக்கு அரைச்சி போட்டால் அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது, அதனால வெங்காயம் தக்காளி கட் பண்ணியே போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நறுக்கியாச்சு. அடுத்து வந்து வெள்ளைப்பூடு பொடிசாக நறுக்கணும். உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி வெள்ளைப்பூடு கூட குறைச்சி போட்டுக்கலாம். நம்ம கத்திரிக்காய் சுடும்போதும் வெள்ளைப்பூடு வச்சுருக்கோம், அதனால இதில் போடுறது கொஞ்சம் குறைவாகவே போட்டுக்கோங்க. இப்போ பச்சை மிளகா ஒரு 1.5 பச்சை மிளகா நான் எடுத்துக்கிறேன். இது போக நம்ம மிளகா பொடியும் போட போகிறோம். இப்போ பச்சை மிளகா பொடியாக நறுக்கியாச்சு. இதுக்கு தேவையான அளவு இஞ்சியும் நம்ம நறுக்கிப்போம். நல்ல பொடிசாக நறுக்கிக்கலாம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இஞ்சியும் பூண்டும் நறுக்கி போட தேவையில்லை. இப்போ கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதையும் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுப்போம். அப்புறம் இந்த அளவுக்கு ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும், தக்காளியையும் பொடிசாக நறுக்கிப்போம். உங்களுக்கு புளிப்பு கூட கொஞ்சம் வேணும்னா நீங்கள் கூட ஒரு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தக்காளி வெங்காயம் ரொம்ப நிறைய இருந்ததுன்னா கத்திரிக்காயோட ஃப்ளேவர் மாறிடும், அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கத்திரிக்காயும் வெந்தாச்சு. ஒரு கத்தியை வந்து அந்த காம்பு பகுதியில் விட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக உள்ளே இறங்கிருச்சுன்னா நம்மளுக்கு வெந்தாச்சுன்னு அர்த்தம். இப்போ அதை ஆற வச்சுட்டு நம்ம தோல் உரிச்சுப்போம். உள்ளே வச்சிருக்கிற அந்த பச்சை மிளகா பூண்டையும் தனியாக எடுத்துருவோம் முதல்ல.
இப்போ கத்திரிக்காயோட தோலை ஃபுல்லும் உரித்து எடுத்துட்டு இதை வந்து மசிச்சுக்கலாம். மசிக்கிறதுக்கு நம்மளுக்கு காம்பு தேவையில்லை, காம்பு பார்ட்டை எடுத்துட்டு மசிச்சுக்கலாம். அந்த கூடவே சுற்றுக்கோம் இல்லையா பச்சை மிளகா பூண்டு, அதையும் சேர்த்து நல்லா மசிச்சுப்போம். ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் ஒன்று ரெண்டாக மசிச்சுக்கணும். இதோ பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போது அடுப்பில் இலுப்பு சட்டி காய வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஜீரகம் போட்டு ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இது மூணையும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதங்கணும். தக்காளி மேஷ் ஆகிற வரைக்கும் வதங்கணும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடியை சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான அளவு மிளகா பொடியும் கொஞ்சமாக கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். கரம் மசாலா நிறைய போட்டுறாதீங்க, கொஞ்சம் போதும். இப்போது மிளகா பொடி, கரம் மசாலா பச்சை வாசனை போக விட்டு நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா வதக்குவோம். ஒரு 5-6 நிமிஷமாவது வதங்கணும். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியை இதில் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு இறக்கிட வேண்டியது தான். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சுட சுட சப்பாத்திக்கு இதை சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.